அப்படின்னாங்க. ஏன்னா இது தசாவதாரம் படத்தில் இந்த மெடிக்கல் மிராக்கள் டயலாகை பேசிட்டு நான் பட்ட அவஸ்தை தான் இங்கே இவ்வளோதான் இல்லை. ஏயா ஒரு கேன்சர் வந்து அவ்வளோ சுலபமாக போயிடுச்சா? ஏன் ஒரு டாக்டர் அறிவு கட்டத்தனமாக பேசி.
வீட்டில் எங்கள் அம்மா டிவி பார்த்துருந்தாங்க, எடுத்து போய் காமிச்சேன். அட பாவி, உனக்கு ஏன்டா இந்த வேலை, சாப்பாடு போகிற வேலைக்கு வந்துட்டியாடா நீ, நல்லா வச்சிருக்கேன்டா நான். ஒன்று ஷாக், அது வேற ஒன்றும் இல்லை. என் ஒய்ஃப் அங்கேருந்து ஓடியாந்தா, மாமா.
ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்ன்றதால கொஞ்சம் நர்வஸ்னஸ் இருக்குது, போக போக சரியாயிடும்னு நினைக்கிறேன். ஆஹ் அறியாத பசங்க படத்தில் என்ன சூஸ் பண்ணதுக்கு thanks Raghu sir தான் நான் thanks சொல்லணும்.
ஆக்சுவலி என்னோட ஃபஸ்ட் மூவி. ஸோ நல்லா பண்ணணும், நல்லபடியாக ரீச் ஆகணும்னு இருக்குது. உங்கள் எல்லாரும் சப்போர்ட்.
வணக்கம் எல்லாரும், எப்படி இருக்கீங்க? ஓகே, ஸோ ரொம்ப ரொம்ப thanks வந்ததுக்கு நம்ம படம் பூஜைக்கு. அண்ட் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது இந்த மூவியில் ஒர்க் பண்ணுறதுக்கு. நல்ல டீம் கிடச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. So thank you so much.
Hello எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி நல்ல டீம். புதுசாக நான் ஆக்சுவலி தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு புதுசு. ஆக்சுவலி என்னோட ஃபஸ்ட் மூவி. ஸோ நல்லா பண்ணணும், நல்லபடியாக ரீச் ஆகணும்னு இருக்குது. உங்கள் எல்லாரும் சப்போர்ட் அண்ட் நல்ல டீம். ஆமாம், எனக்கும் கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. லைக் ஃபஸ்ட்டு ஸ்பீச் மூவி இண்டஸ்ட்ரியில் stage speech actually. Thank you, thank you so much.
தான் படத்துக்கு மெயின் காரணமே அவர் தான். ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அவருக்கு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே படத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. சாரி, கொஞ்சம் மூச்சு வாங்குது. ஆ இளஞ்செழியன் சாருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் என்னோடய பேரண்ட்ஸ், அம்மா அப்பா எல்லாருக்கும் நன்றி. யா.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் பீப்புள், media வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இது என்னோடய ஃபஸ்ட் ஃபிலிம். இது இப்போ கேட்குது? சரி. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்ன்றதால கொஞ்சம் நர்வஸ்னஸ் இருக்குது, போக போக சரியாயிடும்னு நினைக்கிறேன். ஆஹ் அறியாத பசங்க படத்தில் என்ன சூஸ் பண்ணதுக்கு thanks Raghu sir தான் நான் thanks சொல்லணும். அப்புறம் எங்கள் அப்பா அம்மா, என் ஒய்ஃபு, என் தம்பி எல்லாருக்கும் thanks சொல்கிறேன். படம் கண்டிப்பாக நல்லபடியாக வரும். எல்லா படத்தையுமே நீங்கள் ஆதரிக்கிற மாதிரி எங்களுக்கும் ஆதரவு தெரியுங்க.
Thanks. அப்புறம் இளஞ்செழியன் சாருக்கு நன்றி, ப்ரொடியூசர்ஸ்க்கு நன்றி, எங்களோட கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்குமே நன்றி. நான் படம் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் பேசுகிறேன். Thanks.
கைத்தட்டலாங்க. மியூசிக் வந்து மறுபடியும் ஒரு எயிட் இயர்ஸ் கர்நாடிக் மியூசிக், அப்புறம் வந்து பியானோ படிச்சுட்டு எல்லா மியூசிக் டேரக்டர் ஒர்க் பண்ணேன். எல்லாமே டாப் அவுட் மியூசிக். குரு இசைஞானி ஒர்க் பண்ண சொல்ல சரி அப்படின்ட்டு எல்லா ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு கச்சேரி கீபோர்டு வாசிச்சிருப்பேன் நான். அப்படி வாசிக்க சொல்ல சரி திரைப்படத்துக்கு போகலாம்னு சொல்லிட்டு வாய்ப்பு கிடைச்சி எனக்கு ஏவிஎம் ஒரு மாபெரும் ஸ்டுடியோவில் எனக்கு ஒரு அந்த ஸ்டுடியோ பற்றி தெரியும் உங்களுக்கு. அந்த ஸ்டுடியோவில் எனக்கு சரவணன் சாரும் முருகன் சார் எனக்கு ஒரு ஆஃபீஸ் கொடுத்தாங்க. கொடுத்த உடனே சரி அங்கே பயணிச்சிருந்தேன். நிறைய இசையமைப்பாளர்களுக்கு நான் வந்து நோட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்தேன். ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் ஒன்று வச்சுருந்தேன், லேட்டஸ்ட் வெர்ஷனில் ஒரு ஸ்கிரிப்ட் வச்சுருந்தேன். சரி படம் பண்ணால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பு சொல்ல இளஞ்செழியனும் பவுனம்மாள் பாரதியும் வாழ்க்கையில் மறக்க முடியாது, நீ பண்ணு அப்படின்னாங்க. நான் கதை சொன்னேன். கதை சொன்னோடனே ஓகே நல்லா இருக்குது ஸ்கிரிப்ட், நீ பண்ணு. அப்புறம் எல்லாரையும் கன்சல்ட் பண்ணேன். டுவெண்ட்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ், நீ பண்ணாதை யார் பண்ண போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கிரிப்ட் முன்னணி நடிச்ச நிறைய பேர் நடிக்கிறாங்க அதில் என்னுடைய இதுட்டு. சரி பண்ணு சார். ஒரே ஷெட்யூலில் போகிறோம். லொக்கேஷன் வந்து கடலூர், பொள்ளாச்சி, பாண்டிச்சேரி. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்புறம் டெக்னீஷியன் எல்லாமே எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. இதில் வந்து ஒரு முக்கியமான சுகி பாய் நான் வரேன். நான் வந்துட்ட உடனே சரி ஃபோட்டோ ஷூட் எல்லாமே எடுத்தோம். எடுத்த உடனே கேரக்டர் நல்லா செட் ஆயிடுச்சு. சரி இது எப்படி கேரக்டர் செட்டாக வீட்டுக்கு போனேன். ஆக்சுவலி என்னோடய கார் வந்துட்டு ஒரு அஞ்சு நாளாக மெக்கானிக் ஷெட்டில் இருக்குது. இந்த சுகி பாய் ஃபோட்டோ எடுத்து போய் என்ன செஞ்சேன், வீட்டில் எங்கள் அம்மா டிவி பார்த்துருந்தாங்க. எடுத்து போய் காமிச்சேன். அட பாவி, உனக்கு ஏன்டா இந்த வேலை, சாப்பாடு போகிற வேலைக்கு வந்துட்டியாடா நீ, நல்லா வச்சிருக்கிறடா நான் ஒன்று ஷாக். அதோ வேற ஒன்றும் இல்லை. என் ஒய்ஃப் அங்கேருந்து ஓடியாந்தா, மாமா ஏவிஎம் முடிச்சுட்டு பார்ட் டைமில் சுகி ஓட்டுறியா, அப்போது இந்த கேரக்டர் செட் ஆயிடுச்சு. பாக்கியராஜர் சொல்லுவார், அந்த கேரக்டர் செட் ஆயிடுச்சு. ஸோ ஃபுல் ட்ராவல். அதாவது இன்னைக்கு இளைஞர்கள் வந்து தட்டு தடுமாறி போகிறாங்க. அது ரெண்டு ஹீரோயின் வந்து திருத்துறா. இதாங்க மற்றவங்க பெரியவங்க சொல்லாத ஒரு கான்செப்டாக நம்ம சொல்லவே போகிறதில்ல, ஒன்றுமே கிடையாது. புரியுதுங்களா? இங்கே டாக்டர் காந்தராஜ் உட்காந்துருக்காங்களே, எம்கேடியில் பார்த்தவர், கை தட்டுங்க. எம்கே பா டாக்டர் தியாகராஜ பாகவதர் பழக்கம் இல்லை டாக்டர். அவர் வீட்டுக்கு தியாகராஜ பாகவதர் வருவார். புரட்சித்தலைவர் வீட்டில் ஒரு செல்ல பையன் அவர். முன்னாள் சபாநாயகர் ராசாராம் அவரோட தம்பி அவர். முத்தமிழ் கலைஞருக்கு ரொம்ப பிரியமானவர். மகேஷனை வந்து தன்னோட உழைப்பால இந்த இடத்துக்கு வந்தவங்க. கைத்தட்டலாம் சார். தன்னோட உழைப்பால ஒரு சென்னை மாநகர துணை மேயர்னா அது சாதா. இப்ப பாருங்க மழை வருது இப்போ, அவருக்கு நிறைய டென்ஷன். இப்போ டிசம்பர் மாசம் காலையில அஞ்சு மணிக்கு கார் எடுத்தாருன்னா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் அண்ணா இங்க இதுனா தண்ணி தேங்கிடுச்சு சார், இங்கே தண்ணி தேங்கிடுச்சு, இங்கே எவ்வளவு பிரச்சனை பாருங்க. கண்டி கண்டிப்பா கை தட்டினாங்க. என்னங்க நீங்க சார். அதாவது சென்னை மாநகரம் சார், பின்கோடு எதுல ஒன்னுல இருந்து நூத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கு சார். அப் டு சிங்கப்பெருமாள் கோயில் வரைக்கும் ஹோல் சென்னை மாநகர துணை மேயர் சார். கொஞ்சம் நடிச்சு பாருங்க நீங்க, எவ்வளவு டென்ஷன் இருக்கும். இருண்ணா அண்ணா இருங்கண்ணா கொஞ்சம் இருங்கண்ணா. அந்த மாதிரி ஒரு மனிதர் இங்க வந்திருக்காங்க. இங்க மேடைக்கு மகேஷன் அவரை அழைக்கிறோம். அழைத்து ஒரு சில வார்த்தைகளை பேசி மரியாதை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஃபஸ்ட்டு ஷோவிலேயே பிச்சுக்கிட்டு ஓடிடுச்சுன்னா போதும், அதுக்கப்புறம் ஓடுறதெல்லாம் லாபம், அந்த மாதிரி வரும். அறியாத பசங்கள்னு வச்சுருக்காரு. இதில் இன்னொரு இது என்னன்னாக்கா, அந்த காலத்து சினிமா வழக்கம் என்னன்னா எட்டு எழுத்துல ப தலைப்பு இருக்கக்கூடாது. இதில் எட்டு எழுத்துல வச்சுருக்காரு. அது என்ன அர்த்தம்னா, தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாள் என்ன பொழுது என்னன்னு கண்ணதாசன் எழுதுனார். அந்த தைரியம் அவருக்கு இருக்குது. எட்டு எழுத்துல பேரே வைக்கக்கூடாதுன்னு. அது அந்த காலத்தில் கல்யாண பரிசுன்னு ஒரு படம் வந்தது. கல்யாண பரிசு இப்போ போடணும், எட்டு எழுத்து வருதுன்னு இந்த இப்போ எடுத்தாங்க. அந்த அளவுக்கு மூட நம்பிக்கை இருக்கிற ஒரு சினிமா உலகத்தில் அதையெல்லாம் முறியடிச்சுக்கிட்டு அறியாத பசங்கன்னு எட்டு எழுத்துல தலைப்பு வச்சிருக்காருன்னும் போது அவருடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் நமக்கு தெரியுது. அது படத்தில் பிரதிபலிக்கும்னு எதிர்பார்க்குறோம். நல்ல கதாநாயகர் கதாநாயகர்கள் எல்லாமே நல்லா இருக்காங்க. நம்ம அதாவது அன்றாடம் பார்க்குற கதாநாயகர்கள் ரெண்டு பேருமே நம்ம ரோட்டில் பார்க்குற மாதிரி ஆட்கள் மாதிரி இருக்காங்க. ஒன்றும் இப்போ ஒரு அதிசய பிறவிகளாக இல்லை. அப்படியே பஸ் ஸ்டாண்டில் பார்த்தோம்னா நம்ம அவர் நம்ம ஹீரோ மாதிரி இருக்கார், அவரை அவர் தான் ஹீரோ அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்களோட ஒட்டிய ஆட்களை வந்து க நடிகர்களாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது ஓ, நம்ம பற்றி தான் அந்த கதையில் வருது போட்டிருக்காங்க, இவர் நம்மளாட்டுமே இருக்காரு, நம்ம கதையை தான் அவர் சொல்கிறார் போட்டிருக்குங்கிற ஒரு அந்யோன்யம் அந்த படத்தில் ஏற்படுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நல்லபடியாக வரும். ரகுவுக்கு வாழ்த்துக்கள். அவர் இசையமைப்பாளராக இருந்து நடிகராக உயர்ந்திருக்கிறாரு. இதில் நடிக்கிற அத்தனை பேர்களுக்கும் டெக்னீஷியன்களுக்கும் கதாசிரியர்களுக்கும் அது இதை இன்னும் டிஸ்ட்ரிபியூஷன்லாம் இருக்குதா? டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் இருக்காங்களா? இந்த படத்தையெல்லாம் விற்கிறதுக்குன்னு அதெல்லாம் ஒரு கூட்டம் இருக்கும், அதெல்லாம் அதெல்லாம் இருக்கா, இன்னும் இருக்கா? அவங்களுக்கும் எல்லாத்துக்கும் ஒரு வாழ்த்தை சொல்லி, தயாரிப்பாளராக இருக்கிற பவுனம்மா அவங்க தான் தயாரிப்பாளர், நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய மரியாதையும் வாழ்த்தையும் தெரிவித்து, உங்கள் படிப்படியாக நீங்கள் இன்னும் நிறைய படங்களை தயாரிக்கணும். சினிமா உலகம் அழியக்கூடாது. ஏன்னா ஒரு சின்ன ஒரு இது மாத்திரம், சினிமா இருக்கிறதுனால தான் கலைகள் இருக்குது, நாட்டியம் இருக்குது, இசை இருக்குது, புகைப்படம் இருக்குது, எவ்வளவோ விஷயங்கள் சினிமாவை நம்பி நம்ம இருக்கிறோம். ஸ்டண்ட் மாஸ்டர்கள் இருக்காங்க. இவ்வளவு பேர்த்துக்கு வாழ்க்கை கொடுக்கிற ஒரு அற்புதமான இந்த துறை அழிய விடாமல் பாதுகாக்கின்ற பணியிலே ரகு போன்றவர்களாக ஈடுபட்டிருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது. ஒரு அந்த காலத்திலிருந்து தொடர்ந்து சினிமா பார்த்து சினிமாவிலேயே வாழ்ந்துக்கிட்டு அப்புறம் டாக்டர் வேற ஆகிட்டேன் நான், அது வேற, அது எல்லாம் வேற விஷயம். அப்படி இருந்து நானும் சில படங்கள்ல எல்லாம் வந்திருக்கிறேன்.
இதை தசாவதாரம் படத்துலலாம் Avatar Singh role, it's a medical miracle டைலாக்லாம் நான் தான் பேசுவேன். அதெல்லாம் அதெல்லாம் இருக்குது. அவர் கமல் வந்து திருப்பி திருப்பி கூப்பிட்டாரு. அப்புறம் இசை இசைங்கிற படத்தில் எஸ்ஜே சூர்யா வந்து ஒரு சீனில் போட்டார். இது மாதிரி அரைக்கா அரைக்கா சீனில் கால் கால் சீனில் வந்து ஒரு ஃப்ரேமில் மாத்திரம் தலையை காட்டிட்டு போகிற வழக்கமெல்லாம் எனக்கு உண்டு. கூப்பிடுவாங்க. எந்திரன் படத்தில் கூட பின்னணியில் நான் இருந்தேன், முன்னணியில் இல்லை. அப்புறம் ஐ படம் எடுத்தாங்க. என்னமோ ஒரு வைரஸ்ன்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. சார் இப்படியெல்லாம் ஒரு பூச்சியே கிடையாது, நீங்கள் ஏன் போட்டு உயிர் எடுக்கிறீங்கன்னு. பர தைரியமாக எடுத்தாங்க. அந்த பூச்சி கடிச்சு அந்த ஆள் கதாநாயகன் போ மூஞ்சி புல்லெல்லாம் போய் என்னென்னமோ ஆறு மணிலாம் எடுத்தாங்க. அதுவும் ஓடிச்சு அந்த படத்தில். அப்போ வந்து என்னை கேட்டாங்க, தயவு செய்து என் பேரை எந்த இடத்துலையும் போட்டுறாதீங்கன்ட்டு. என்ன இந்த மாதிரி கோமாளி கூத்தெல்லாம் ஒரு டாக்டராக இருந்துக்கிட்டு இப்படியே பேசிட்டாடா அப்படின்னாங்க. ஏன்னா இது தசாவதாரம் படத்தில் இந்த மெடிக்கல் மிராக்கள் ட டயலாகை பேசிட்டு நான் பட்ட அவஸ்தை தான் இங்கே இவ்வளோதான் இல்லை. ஏயா ஒரு கேன்சர் வந்து அவ்வளோ சுலபமாக போயிடுச்சா, ஏன் ஒரு டாக்டர் அறிவு கெட்டத்தனமாக பேசுகிறேன்னு அமெரிக்காவிலேருந்து என் நண்பர்கள் பேசுகிறாங்க. நான் சொன்ன ஆளை உடுப்பா, Kamal sir director, K Ravikumar director சொன்ன டயலாக் சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன், அவ்வளோதான். எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, என்ன படம்னு கூட தெரியாது எனக்குன்ட்டு. அதனால் இதெல்லாம் சில சில அனுபவங்கள் நம்ம சொல்லணும்னு சொல்ல நினச்சேன். அதனால் இன்னைக்கு அறியாத பசங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி உலகறிந்த படமாக மாறும். பல விஷயங்களை புரிய வைக்கிற படங்களாக புரிய புரிய வைக்கிற பசங்களாக அவங்க இருப்பாங்க. நல்லா தெளிய வைக்கிற பசங்களாக இருப்பாங்க. நமக்கு நல்ல மகிழ்ச்சியை கொடுக்குற பசங்களாக இருப்பாங்க. நல்ல இசையை தருகிற பசங்களாக இருப்பாங்க. நல்ல கதையை தருகிற பசங்களாக இருப்பாங்க. நல்ல பொழுதுபோக்கை தருகிற பசங்களாக இருப்பாங்க. நல்ல மகிழ்ச்சியை தருகிற பசங்களாக இருப்பார்கள். தயாரிப்பாளர்களுக்கு வசூலை தரக்கூடிய பசங்களாக இருப்பாங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.